ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அவசர செய்தி உன்னிடம் பேச வந்துள்ளேன் இந்த சாயப்பா. ஆம் செல்லமே, இதோ உன் ஆசைகள் ஒன்று நிச்சயமாக நிறைவேறும். உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடிவுற எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் வாழ்வில் நான் சொல்லும் இந்த மாதிரியான செயல்களை செய்யாதே. அடக்கம் இல்லாமல் தான் என்ற கர்வத்தோடும் அகம்பாவத்தோடும் உன்னை விட எளியவர்களை பார்க்காதே. அதேபோல் பொய்யை உண்மை போல் பிறரிடம் பேசாதே. மற்றவர்களை ஏமாற்றி பிழைக்காதே. எந்த நேரமும் தீய செயல்களை பற்றியே சிந்திக்க வேண்டாம். அதே நேரத்தில் யாரையும் மதிக்காமல் நான் சொல்வதும் செய்வதும் தான் சரி என்று இருக்காதே என் செல்லமே. உண்மை தெரியாமல் உனக்கு பிடிக்கவில்லை என்பதற்காக அபத்தமாக பிறரை பற்றி தவறாக பேசாதே. ஒருவரை பற்றி மற்றவர்களிடம் அவர் முன் சீரும் சிறப்புமாக பேசிவிட்டு அவர் சென்ற பின், அவர் போன பின் அவர்களை பற்றி புறம் பேசக்கூடாது. நான் சொன்ன இந்த செயல்களைத்தான் உன் வாழ்நாளில் நீ என்றும் செய்யக்கூடாது. இது சாயப்பா கூறும் அறிவுரையை கேட்டு நடந்தால் உன் வாழ்க்கை பிரகாசமாக ஜொலிக்கும். ஒருவேளை இதுவரை நீ தெரிந்தோ தெரியாமலோ யாருக்காவது இவ்வாறு செய்திருந்தால் அவர்களிடம் உடனடியாக சென்று மன்னிப்பு கேட்டுவிடு. இதை மனதில் என்றும் நினைத்து வாழ்பவர்களுக்கு வாழ்க்கையில் அவனுடைய கர்ம வினைகளால் துயரத்தை சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டாலும் அதிலிருந்து உன்னால் இலகுவாக மீண்டும் வர முடியும் என்பதே உண்மை. கவலைப்படாதே. ஆம் செல்லமே, உன்னை சூழ்ந்து இருக்கிற இருளை என் அருளால் அழித்து உன்னை வெற்றி அடைய வைப்பேன். கவலைப்படாதே, நம்பிக்கையோடு இரு. நான் சொல்வதை நிதானத்தோடு கேள் என் செல்லமே. யார் உன்னை புறக்கணித்தால் என்ன? யார் உன்னை வெறுத்தால் என்ன? இந்த உலகம் எப்போதும் உன்னை தன் அன்பால் கருணையால் அரவணைத்து கொண்டுள்ளது. புரிகிறதா? இந்த உலகம்தான். சூரியனோ சந்திரனோ என்றாவது உன்னை புறக்கணித்து தன் ஒளியை உனக்கு தர மறுத்தது உண்டா? இல்லைதானே. அதே போலத்தான் இயற்கை ஒருபோதும் உன்னை புறக்கணிப்பதில்லை. உன் மீது எல்லையில்லா கருணை கொண்டிருக்கும். இயற்கையை மறந்து நீ மனிதர்களின் புறக்கணிப்பு குறித்து கவலை கொள்கிறாய் ஏன்? தேவையில்லாத ஒன்று.
மனிதர்கள் உன்னை புறக்கணிப்பது உண்டு. எத்தனையோ மனிதர்களை நீயும் புறக்கணிக்கிறாய். எல்லா புறக்கணிப்புகளும் உனக்கு வலியை தருவதில்லை. சில மனிதர்களை மனம் கூழாங்கற்களாக நினைக்கிறது. சில மனிதர்களை மனம் விலை உயர்ந்த வைரம் போல் மிக உயர்வாக நினைக்கிறது. அவர்களின் அன்பிற்கும் அங்கீகாரத்திற்கும் ஏங்குகிறது. புரிகிறதா? இதோ கூழாங்கற்களின் புறக்கணிப்பு வலியை தருவதில்லை. ஆனால் நீ யாரை அதிகமாக நினைத்து பாசம் வைத்திருந்தாயே அதை வைரத்தின் புறக்கணிப்பு உனக்கு வலியை தருகிறது. இது மனதின் உயர்வு தாழ்வு மனப்பான்மையினால் விளைவதுதான். அதனால் பிறரை உயர்வாக கருதும் போது உன்னை நீயே தாழ்வாக கருதுகிறாய். பிறரை தாழ்வாக கருதும் போது உன்னை நீயே உயர்வாக கருதி கொள்கிறாய். புரிகிறதா? உன்னை நீ தாழ்வாக கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பு உனக்கு வலியை தருகிறது. உன்னை உயர்வாக கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பை வலியில்லாமல் உன்னால் கடந்து செல்ல முடிகிறது. இவை அனைத்தும் உன் மனதின் கற்பனை நிலைப்பாடுகளை அன்றி உண்மையில் இயற்கையில் அத்தகைய உயர்வு தாழ்வு எதுவுமே இல்லை. புரிகிறதா? சிறு புல்லும் பெருஞ்சூரியனும் இயற்கையில் சமமாகவே உள்ளன. ஆக மொத்தத்தில் இப்போது உனக்கு தேவையானது சமநோக்கு பார்வை மட்டும்தான். எல்லோரையும் ஒரே மாதிரியாக பார், ஏற்றத்தாழ்வுடன் பார்க்க வேண்டாம். இவன் ஏழை, அவன் பணக்காரன், இவன் பணக்காரனிடத்தில் போய் வலிந்து பேசுவதும் ஏழையை பார்த்தால் துச்சமாக பார்ப்பதுமாக இருக்க வேண்டாம். எல்லோரையும் மனிதன் என்று நினைத்து ஒரு வாளாக இந்த சாயப்பா சொல்வது அதுதான். எல்லோரிடத்திலும் அன்பாக இரு, எல்லோரிடத்திலும் கனிவாக பேசு, யாரையும் புறக்கணிக்காதே, மனம் புண்படும்படி யாரையும் பேச வேண்டாம் என்றுதான் உன்னிடம் இந்த சாயப்பா பலமுறை சொல்லியிருக்கிறேன். ஆகவே உன்னுடைய கடமையை செய்து கொண்டே இருதான் சொல்கிறேன். இயல்பாக உன் கடமையை செய்து கொண்டே இரு. எல்லாம் மாறும். உன் மனம் மாறினால் மனத்தை மாற்றும், நல்லது நடக்கும். ஆம் செல்லமே, இந்த சாய்பாபாவின் பார்வையில்தான் எல்லாம் நடக்கிறது. புரிகிறதா? அப்படி இருக்கும் பட்சத்தில் எல்லாம் நன்மைக்கே என்று பொறுமையாய் நீ எடுத்துக்கொண்டு போகும் பாதை உன் தந்தையாய் தாயாய் நினைத்து இந்த சாயப்பா மிகவும் பூரிப்படைகின்றேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் உனது வாழ்க்கை நிச்சயம் வண்ணமயமாகவும் பிரகாசமாகவும் ஜொலிக்கப் போகிறது. நீ நிர்ணயித்த வாழ்க்கை உனக்கு அமைத்து கொடுப்பேன். நீ பிரார்த்தனை செய்தபடி அனைத்தும் நடக்கும். ஆனால் நீ சற்று பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் சாயி சாயி என்று என்னை பிரார்த்தனை செய்து வா.
உன்னுடைய சூழலை நான் கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையை இந்த சாயப்பா ஏற்கனவே எழுதிவிட்டேன். அதை யாராலும் மாற்ற முடியாது. எது நடக்க வேண்டுமோ அது நிச்சயமாக நடந்து கொண்டே தான் இருக்கும். அதை நடத்தி வைப்பதும் நான் தானே. அமைதியாக இருந்து அதை வேடிக்கை மட்டும் பாரு. நீ உன் பூஜையை மட்டும் கவனித்துக்கொள். மற்ற வேலைகளை உனக்காக இந்த சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனதில் உள்ள அனைத்தும் படிக்கத் தெரிந்த எனக்கு எது நல்லது என்று தெரிய தெரியாமலா இருக்குமா? நான் உன்னிடத்தில் உயிராய் இருக்கிறேனே. எந்த ஒரு நியாயமான சூழ்நிலைகளையும் நிச்சயமாக உனக்காக உருவாக்கி கொடுப்பேன். அதே போலத்தான் நீயும் நியாயமாக இருக்க வேண்டும் என்பது இந்த சாய்பாபாவின் ஆசை. நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய்து கொண்டே இரு. உனக்கான நல்ல நாளாகத்தான் இந்த நாள் அமைந்திருக்கிறது. நீ நடக்கும் பாதைகள் முட்கள் மேல் அமைந்தாலும் சரி, பூக்கள் மேல் அமைந்தாலும் சரி, எல்லாவற்றுக்கும் என் துணை எப்போதும் உண்டு. உனது நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் எதுவும் செய்யாது. நீ உயரக்கூடிய காலகட்டம்தான் இது. புரிகிறதா? உன் வாழ்க்கைக்கு ஏற்பட்ட அனைத்துக்கும் பதில் கூற உன் சாயப்பா நான் தயாராக உள்ளேன். நீ உனக்கு யாருமே இல்லை என்று நினைத்த போதெல்லாம் உன் சாயப்பா இருக்கிறார், வருவார் என்று நிச்சயம் உன் மனம் சொல்லியிருக்கும். அதே போலத்தான் நீ சற்றும் எதிர்பார்க்காதவாறு இன்று உன் மனதை மாற்றியுள்ளேன். நான் சொல்வதை உனக்காகத்தான். நீ நன்றி சொல்லு. என்னிடத்தில் வந்து என் வார்த்தைகளை நீ கேட்டாயானால் உனக்கு நல்லதொரு பதிலை தர நான் இருக்கிறேன். நல்லதொரு வளத்தையும் செல்வத்தையும் அளிக்க நான் இருக்கிறேன். நல்லதொரு நிம்மதியையும் நல்லதொரு உறக்கத்தையும் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் இருப்பதை நான் நிச்சயமாக உனக்கு ஆசீர்வதிப்பேன். ஆகவே இது உனக்காக சாயப்பா சொல்லும் சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கு இதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.